ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து ஓணம்க்காக நிறைய புது ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஓணம் சாரீஸ், காட்டன் சாரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்திருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஓணம் சாரீஸும் நான் காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணி காட்டன் சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தோன்னே அப்படி பிடிச்சிருச்சுங்க. அதுவும் கம்மியான பட்ஜெட்குள்ளேயே கல்யாணி காட்டன் கொண்டு வந்திருக்காங்கன்னா பாருங்களேன். ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய கலர்ஸ், நிறைய உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுலேருந்து ஒ ஒரு சிலது மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் தடவை நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நிறையா வீடியோ, நம்ம வீடியோஸ் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். டியூவல் சைடில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. சூப்பராக இருந்துச்சு. பல்லு போர்ஷன் இதுதான். இதில் வந்து கோல்டன் கலர் சரியோட பார்டர் வந்து கோல்டன் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ஒன் ருபீஸ் மட்டும்தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த லைன்ஸ் வந்த மாதிரி இருக்கக்கூடிய புடவை எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிது. இந்த கலரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன், கலர் காமிக்கிறேன் பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ்னு நிறையாவே இருந்துச்சு. நம்ம சாம்பிளுக்காக உங்களுக்கு ரெண்டே ரெண்டு சாரீ மட்டும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். க்ரீன் வித் பிங்க் கலரில் ரெண்டு கலர் மட்டும் நம்ம சாம்பிளுக்காக எடுத்து வச்சுருக்கோம். நிறைய டிஷ்யூ சாரீஸ் நிறையாவே வந்திருக்கு. அதில் இந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லா க்யூட்டான கலெக்ஷன்ஸுங்க, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதுக்கு நீங்கள் ஒரு கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் போட்டு நீங்கள் அதை வேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த க்ரீன் வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. காட்டனில் க்ரீன் கட்டும்போது எப்போயுமே நல்லாயிருக்கும். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் நிறைய சாரீஸ் வந்து இதில் புது வரவு கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து வந்த கலெக்ஷன்ஸ் தான். இது ம மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வாட்டிக்கு மேலே ரீஸ்டாக் வந்து பண்ணியிருப்பாங்க. இது ஒரு சிக்ஸ் மந்த்தாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்லேயே இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் தான். சரி, மறுபடியும் அந்த கலெக்ஷன்ஸ் அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் வச்சுட்ருக்கேன். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது. டேரெக்டாக விசிட் பண்ணுறவங்களும் விஸ் விசிட் பண்ணிக்கலாம். எந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே வேர்ல்டு வைடு வந்து ஷிப்பிங் வந்து நம்ம ஷாப்பில் இருக்குது. சரிங்களா? நிறைய பேர் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் சாரீஸ்க்கு அவ்வளோ என்ன சொல்கிறது ஃபேன்ஸ் வந்து இருக்கீங்க. நம்ம ஷாப்போட கலெக்ஷன்ஸ்னாலே எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருச்சு. அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயும் கொடுக்குறாங்க, நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க, அதுவும் ஆன்லைனும் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து யாருக்கு தான் பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷாப்பில் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காகவே பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஷாப்பில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் போகும், சரிங்களா? ரெகுலராகவே போகும். நான் அதெல்லாம் உடனுக்குடனே நம்ம வந்து நம்மளோட பேஜ்லேயும் சரி, நம்மளோட சேனல்லையும் சரி, அவங்களுக்கு உடனுக்குடனே வந்து அந்த ஆஃபர்ஸ் பற்றி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்பில் வந்து ஆஃபர் கொடுப்பாங்க, ஆனால் ஆன்லைன் கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொரியர் சார்ஜு எல்லாமே எக்ஸ்ட்ராவே நாங்கள் பே பண்ணுறோன்னு சொன்னாலும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்குறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம ஷாப்பில் பிரச்சனையே வந்து கிடையாது. நீங்கள் எங்கேருந்து வேணாலுமே நீங்கள் தாராளமாக ஆன்லைன் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் போதுங்க. வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆன்லைனில் புக்கிங் பண்ணலாலும் பண்ணிக்கலாம், சரிங்களா? வீடியோ கால் ஆப்ஷனில் ரொம்ப சூப்பராக உங்களுக்கு வந்து அந்த கால் அட்டன் பண்ணி உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிக்கும், என்ன ஃப்ளோரில் நீங்கள் பார்க்கணும், என்னென்ன ரேஞ்சில் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக கேட்டு அட்டன் பண்ணி உங்களுக்கு எல்லாமே பண்ணுவாங்க. அதுதான் நம்ம ஷாப்போட ஒரு ஸ்பெஷல்னே வைங்களேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு வந்து அவங்களோட சர்வீஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை அட்டன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபேமிலியோட பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஷாப் அப்படின்னு எதை சொன்னாங்க சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா எஸ்பிபி சில்க்ஸை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்பவே நல்லா கொடுத்துட்ருக்காங்க. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸாக இருக்கும். மற்ற ஷாப்பை நீங்கள் கம்பேர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஷாப்புக்கு வந்து நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மென்ஸ் வேர், கிட்ஸ் வேர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தனித்தனி ஃப்ளோருங்க. இது போக உங்களுக்கு ஹேண்ட்பேக்கு, ஸ்லிப்பரு, ஷூ அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இங்கே வந்து கிடைக்கும். நீங்கள் வெளியில் எதுக்குமே வெளியில் போக வேண்டாம், அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. நல்லா எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்க பார்க்க அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓணம் சாரீஸ் பாருங்கள், உங்களுக்கு இது வந்தே ஒன் வீக் பக்கமே வந்து ஆச்சு. ஏன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து டேகு போட்டுட்டு இருந்தாங்க. போன தடவை எடுக்க முடியல, இந்த தடவை நம்ம வந்து எல்லாமே அடுக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஓணம் கலெக்ஷன்ஸ் நிறையவே கொண்டு வந்திருக்காங்க. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உண்மையாவேங்க நம்ம ஷாப்பில் வந்து என்ன அப்டேட் கலெக்ஷன்ஸ் வேணுமோ அதை நீங்கள் உடனடியாக வந்து நம்ம ஷாப்பில் நீங்கள் வந்து பார்க்கலாம். நிறைய பேர் ஓணம் சாரீஸ் வந்து கேட்டிருந்தீங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், அவங்களுக்காக தான் இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எந்த டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ, இல்லை எனக்கு இதில் இல்லாத டிசைன்ஸ் வேறு ஏதாவது காமிங்க, எனக்கு வீடியோ காலில் காமிங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் அவங்க தாராளமாக காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பாருங்கள், மயில் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது இல்லையா? காப்பரில் உங்களுக்கு சாரி பிங்க் சரியில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா மட்டும்தாங்க. பாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புட்டாஸ் மாதிரி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பல்லு போர்ஷனில் இப்படி வரும். இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, சரிங்களா? வேணுங்கிறவங்க தாராளமாக வந்து டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஆன்லைன் ஆப்ஷனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ நம்ம இதெல்லாம் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விலாகில் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். நம்ம ஷாப்லேருந்து வேறு என்ன கலெக்ஷன்ஸ், என்ன ஆஃபர் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நாங்கள் கட்டாயம் உங்களுக்காக நான் அடுத்த தடவை போகும்போது அந்த கலெக்ஷன்ஸை நான் கவர் பண்ணிட்டு வரேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பை.